அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தங்களுடைய குல தெய்வத்தினுடைய கோபத்தை போக்க சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட பரிகார முறைகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். குலதெய்வம் ஒவ்வொரு குடும்பங்களுடைய அடையாளமாக திகழ்கிறது. அதாவது அந்த குலதெய்வத்தை காக்கும் தெய்வம் எனவும் கூறப்படுகிறது. அப்படியாக சில குடும்பங்களுக்கு குலதெய்வத்தினுடைய சாபம் கோபம் உண்டாகுவதையும் குலதெய்வம் அவர்களுடைய கோபம் கொண்டு இருப்பதையும் நாம் பார்த்திருப்போம். அவ்வாறு இருக்கக்கூடிய குடும்பங்களில் திடீர் மரணங்களும் மற்றும் அதிகப்படியான மன உளைச்சல்களும், குழந்தை அதாவது ஆண் குழந்தைகளுடைய பாதிப்பு, ஆண் குழந்தைகளுடைய பாதிப்பும் பெண் குழந்தைகளுடைய பாதிப்பும் மற்றும் ஆண் வாரிசு இல்லாமல் போவதும் இது எல்லாமே குலதெய்வத்தினுடைய கோபம்தான் என கூறப்படுகிறது. அவ்வாறு குலதெய்வ கோபம் ஏற்பட குடும்பங்களில் தீராத அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கும். அப்படியாக ஏற்பட்ட குலதெய்வத்தின் கோபத்தை எவ்வாறு போக்குவது என முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட பரிகார முறையைத்தான் இந்த காணொலியில் பார்க்கிறோம். இந்த கோபத்தை போக்கும் பரிகாரமானது சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லப்பட்ட பரிகாரமாகும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் தாமரை நூல், சாதாகிரி, எலுமிச்சம்பழம், வேப்ப எண்ணெய். அடுத்ததாக நம்முடைய வீட்டின் அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலுக்கு மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மேல், அதாவது ஏழு மணிக்கு உள் அது சூரியன் முழுமையாக அஸ்தமனம் அடையும் நேரத்தில் சென்று எலுமிச்சம்பழத்தை தரையில் வைத்து உருட்டிவிட்டு அதன் தலைப்பகுதியில் சிறிதாக துளையிட்டு உள்ளிருக்கும் சாறு விதைகளை நீக்கிவிட வேண்டும். பின்பு அதில் வேப்ப எண்ணெயை அதில் நிரப்ப வேண்டும். பின்பு சாதா திரியையும் தாமரை நூலையும் இணைத்து அந்த கனியின் உள்ளே செலுத்தி தீபத்தை ஏற்றி இரு கைகளாலும் வைத்து அம்மனிடம் குலதெய்வம் கோபம் நீங்குமாறு அருள் புரியுமாறு வேண்டிக் கொள்கிறோம் என கூற வேண்டும். இதைத் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் அதாவது பதினைந்து தினங்கள் இதை செய்ய வேண்டும். இடையில் தடை ஏற்பட்டால் அதை செய்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் முதலில் இருந்து தான் தொடங்க வேண்டும். அதாவது நீங்கள் பத்தாவது நாள் செய்து கொண்டிருக்கும் போது பதினொன்றாவது நாள் தடைப்பட்டாலும் மீண்டும் முதலிலிருந்தே அந்த செயலை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய தொடங்கிய பொழுதே பல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும் என கூறப்படுகிறது. மேலும் பரிகாரம் செய்து முடிக்கும் முடிவில் இன்னும் நிறைய மாற்றங்கள் நம்மால் உணர முடியும். ஆக எல்லாவற்றிற்கும் உலகத்தில் தீர்வு ஒன்று இருக்கிறது. ஆகவே எதற்கும் மனம் வருந்தாமல் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் நாம் மனதார வழிபட வேண்டும். எந்த விதமான கஷ்டமும் ஏற்படாது என்பது ஐதீகமாகும். தொடர்ந்து இதனை செய்து வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் விரைவாக போகும் என்பது நம்பிக்கையாகும். குலதெய்வத்தை தெரியாதவர்கள் கண்டிப்பாக குலதெய்வத்தை முருகப்பெருமானையோ பெருமாளையோ மற்றும் அந்த கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மனையோ நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இது இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கோபம் தீங்கி, அதாவது குலதெய்வத்தினுடைய கோபம் தீங்கி நல்ல செயல் உண்டாகும் என்பது ஐதீகமாகும். நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க நம்முடைய குலதெய்வத்தின் அருள் கட்டாயம் இருக்க வேண்டியது அவசியமாகும். அதற்கு நாம் என்ன கூற வேண்டும் என்பதானால், இது எல்லாமே ஐதீகமாக இருக்கிறது. மறந்து விட்டாலோ அதாவது மறந்து விட்டாலோ குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். குலதெய்வம் நம் குடும்பத்தின் மீது கோபமாக இருப்பதை சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது என்னவென்றால், அந்த அறிகுறி, நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்லும்போது அங்கே செல்ல முடியாதபடி தடங்கள் ஏற்படும். அதை மீறி கோவிலுக்கு சென்றாலும் அங்கே பூஜை செய்ய முடியாதபடி தடங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் நினைப்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் நடப்பது வேறொன்றாகவே இருக்குமாகும். இது எல்லாமே குலதெய்வத்தினுடைய கோபமே தான் காரணமாகும். குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து செல்ல வேண்டியது அவசியமாகும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் சிலர் உங்களோடு கோவிலுக்கு வர முடியாத சூழ்நிலை உருவாகும். கனவில் குலதெய்வம் கோபமாக தோன்றுவது, தீய சக்தியில் கனவில் வருவது போன்ற கனவுகள் ஏற்படும். குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று விட்டாலும் காலில் அடிபடுவதும் காயம் ஏற்படுவதும் போன்ற ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து கொண்டே இருக்கும். அது வரைக்கும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்ததுமே வீட்டில் சண்டை சச்சரவு என பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். கோயிலுக்கு சென்று வந்த பின் உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதேபோல் நடந்தால் நம் குலதெய்வம் கோபமாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தவிர்க்க நம் வீட்டில் குலதெய்வத்திற்கென்றே ஒரு விளக்கை ஏற்றி நாங்கள் தெரியாமல் செய்த பாவங்களை எங்களை மன்னித்து உங்கள் சன்னதிக்கு வந்து வழிபட அருள் புரியுங்கள் குலதெய்வ பெருமானே என வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு சென்று பாஞ்சாங்க பூஜை செய்யலாம். குடும்பத்தில் ஒரு தலைமுறை கூட தவறாமல் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு நடைபெற வேண்டும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.